சென்னை பல்லாவரத்தில் கிளின்டன் ஒருத்தர், அவர் வந்து பங்கு சந்தையில் எந்த அளவுக்கு முதலீடு பண்ணால் எப்படியெல்லாம் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் நிறைய பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவரை தொடர்பு கொண்டவங்க கிட்ட எல்லாம் நிறைய பணத்தை வாங்கி நான் பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கும் கைட் பண்ணியிருந்திருக்கிறாரு. பங்கு சந்தையில் எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கிளாஸ் எடுத்திருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து ஒரு எழுபத்தஞ்சி லட்சம் ரூபாய் வரைக்கும் இவர்கிட்ட கொடுத்துட்டு முதலீடு பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்கி முதலீடு பண்ணியிருக்காரு. ஆனால் எந்தவித லாபத்தையும் அவங்க கிட்ட கொடுக்கல. அப்போ அவர் அவங்க திருப்பி திருப்பி கேட்குறாங்க, என்னது இது இந்த மாதிரி பண்ணுறீங்க, என்னோட சரி லாபம்லாம் கூட வேண்டாம், என்னோட பணத்தையாவது திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை உங்கள் பணம் முழுவதும் லாஸ் ஆகிடுச்சு, அதை எடுக்கணும் அப்படின்னா திருப்பி ஒரு நாற்பது லட்ச ரூபா கொடுங்க, அப்போ தான் பண்ண முடியும்னு சொன்னோன்னே இந்த அம்மா என்ன தான் சொல்கிறதுன்னே புரியல. நேர்மையாக உழைக்கணும், நேர்மையாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வந்து இன்றைய மக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட இல்லையோ. தன்னுடைய ஆடிக்காரை விற்று ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. தன்னோட வீட்டை அடமானம் வச்சு ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இந்த அளவுக்கு கொடுத்தும் அவன் வந்து திரும்ப லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு ஒரு மனசாட்சின்னு ஒன்று வேண்டாமோ? ஒரு பொம்பளை கிட்டேருந்து ஒன்றரை லட்சம் ஒன்றரை கோடி ரூபாய் அவன் வந்து வாங்கியிருந்திருக்கான். அப்போ கூட ஒரு மனசாட்சிங்கிறதே ஒன்று இல்லாமல் அவன் இந்த மாதிரி சொல்லவும் இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்லேயும் சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்தாக்கா ஊர் பூரா பேனரு, அவனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச போயிடுது. இவங்க என்ன நிறைய பேர்ட்ட சொல்கிறாங்க. இங்கேருந்து போயிட்டு மாப்பிள்ளை கோலத்தில் நிற்கும் போதே போய் எல்லாரும் அட்டி உத செம்ம இது ரத்தமாக ஊற்றுது. அவனை வந்து அப்புறம் போலீஸ்லாம் வந்து மீட்டு எடுத்து கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. எப்படி சொல்கிறதுனே புரியல. ஒருத்தவங்கிட்ட எழுபத்தஞ்சி லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா இவங்களுடைய மனநிலைமை என்ன சொல்கிறது? நேர்மையாக உழைச்சி சம்பாதிக்கலாமே, காசு ரெட்டிப்பாகுது, மூணு மூணு மடங்காகுது, நாலு மடங்காகுதுன்னா என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு நினச்சாக்கா இதுதான் கதி.